அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பாபநாசம் வந்திருக்கோம். மணிவேல் மேஸ்திரி இருக்காங்க, வினோத் வந்திருக்கு. அப்படியே இன்றைக்கி வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே பெட்டி மாட்டி காயின்ட்டு போடுறோம். நேற்று ஷார்ட்ரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து பெட்டி மாட்டி காயின்ட்டு போடுறோம். அது போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், அது எப்படி நம்ம குவாலிட்டி எடுத்துகிட்டு வரவங்க தான் இந்த வீடியோ. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வந்து பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கம்ப்ளீட்டாக எல்லா பெட்டியுமே மாட்டியாச்சு. பெட்டி நல்லா சுத்தமான பெட்டி, நல்லா புது பெட்டி தான். நம்மளுக்கு இங்கே நியர்பை பக்கத்துலேயே கிடைக்குது. கம்ப்ளீட்டாக எல்லா பெட்டியும் மாட்டியாச்சு. ஒரு ரெண்டு பெட்டி மட்டும் மாட்ட வேண்டியது இருக்குது. அந்த ரெண்டு காலம் லாப்பிங் இருந்தது பார்த்தீங்களா, அது மட்டும் இப்போ தான் ஒரு காலம் முடிச்சிருக்காங்க, இன்னொரு காலம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி அந்த ரெண்டு பெட்டி இங்கே அடிக்கிருக்கு. கம்ப்ளீட்டாக எல்லா பெட்டியும் ஒரே நாளில் கொண்டு வந்து மிக்சர் மிஷின் வச்சு காயின்ட்டு போடுறோம். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கம்ப்ளீட்டாக ஒரே நாள்லேயே எல்லா பெட்டியுமே காயின்ட்டு போடுறது தான் நம்ம எப்போதுமே ஃபாலோ பண்ணுறோம். ரெண்டு நாளாக கையால் போடுற வேலை கிடையாது. எப்போவுமே மிக்சர் மிஷின் வச்சு 10 மூட்டையாக இருந்தாலும் 20 மூட்டையாக இருந்தாலும் நம்ம ஒரே நாளிலே போட்டுருவோம். குமாரபாளையம் சைட்டில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே நாள்லேயே 48 பெட்டி காயின்ட்டு போட்டோம், மிக்சர் மிஷின் வச்சு காயின்ட்டு போட்டோம். அது மாதிரி வந்து எவ்வளோ மாசாக இருந்தாலும் சரி, இல்லை கம்மியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மிக்சர் மிஷின் தான் காங்கிரீட் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு சில இடத்துல வந்து வீட்டுக்காரங்க மிக்சர் மிஷின் செலவு மிச்சப்படுத்தணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணால் நம்ம அதை கம்பல் பண்ணுறது கிடையாது. மற்றபடி நம்ம பிசிசியாக இருந்தாலும் சரி, ஆர்சிசியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் மிஷின் மிக்சிங் தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். அதனால் அது வந்து ரொம்ப நல்லாவும் வரும், ஒரே மாதிரி இருக்கும் மிக்சிங்கு, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கிரேடு வந்து M20 grade concrete, 1:2:3ங்கிற மாதிரி ரேஷியோ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாண்டு வந்து இவங்க வச்சுருக்க பாண்டு வந்து ஒரு பாண்டு வந்து ஒரு மூட்டை வந்து 2 பாண்டு வரும் சிமெண்ட்டு பிரித்து கொட்டினோம்னா. அதனால் வந்து 4 மணல் 6 ஜல்லி அப்படிங்கிற விகிதத்தில் போடுறோம். 1:2:3ங்கிற ரேஷியோ. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. பெட்டி கரெக்டாக ஷார்ட்டுக்காக பெட்டி மாட்டி உள் பக்கமாக இழுத்து வச்சுக்கணும். சப்போர்ட் வந்து வெளிலேருந்து வைக்கிற மாதிரி இல்லாமல் உள் பக்கமாக இழுத்து வச்சு காங்கிரீட் போட்டு வைப்ரேட்டர் பண்ணணும். வைப்ரேட்டர் போட்டு பக்காவாக தூக்கு பார்த்து முட்டு வச்சு சரி பண்ணிக்கணும். காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் வந்து பர்ஃபெக்ட்டு நம்மளுக்கு வந்து காலம் வந்து 90 டிகிரி இருக்கணும், அதை உறுதிப்படுத்திக்கணும். பார்த்து கொஞ்சம் கிளியராக பார்த்துங்க, லூஸ் தான் பண்ணுற மாதிரி இருக்குது.
லிவர் எங்கங்க? ஆணி பாருங்கங்க.
சுத்தியில கையில் வச்சுக்கங்க. இன்னும் கொஞ்சம் லூசு.
Okay okay okay.
சரியா இருக்கு.
ஆ சரியாக இருக்குது. இந்த பக்கம்
இதுக்கு இங்கிட்டு வச்சிருக்கோம். ஓ, அந்த ரெண்டு என்ன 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 தள்ளுனவொடனே நீ பாட்டுக்கு தள்ளி போடுற கோளாரா.
போதும் போதும் போதும், அதிகமாக தள்ளாதீங்க, வரணும்.
இல்லை சார், கேப் இருக்குது சார். பாருங்க,
ஓகே.
கரெக்டாக வச்சுருங்க சார்.
ம்
எதுக்கு நோட்டா செக் பண்ணிக்கோ. ஆ ஓகே ஓகே, டிகே ஷாப் decay shop.
இன்னொரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கீழே இறக்கி ஏற்றுங்க,
ஒரு நூல் வரணும் சார், வரணும் சார்.
வரணும். மேஸ்திரி அதை டைட் பண்ணுங்க கொஞ்சம்.
அப்படியே ஒரு அழுத்தம் சார், அழுத்தி அப்படியே விட்டாங்கன்னா
ஆ வரல.
ஆணி பாருங்க ஏங்க, லூஸ் பண்ணணும்.
நான் லைட்டாக லூஸ் பண்ணேன்.
காலங்களாம்
ஆ போதா?
போதும்.
போதுங்களா?
ஆ போதும்.
இந்த பக்கம் பார்த்துருங்க. எப்போவுமே ஒரு பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணால் மறுபக்கத்தையும் நம்ம பார்க்கணும். ரெண்டு பக்கமுமே அட்ஜஸ்ட் பண்ணாத கண்டிஷனில் ரெண்டு பக்கமும் சரியாக இருந்தால் தான் சரி. ஓகே கேட்குங்க.
போதுமா சார்?
ஆ ஓகே.
சார் ஒரு நூல் வரணும் சார்.
ஒரு நூல் வரணுங்க.
இந்த வாண்ணே, இன்னொரு செக்கப்பட்டு டைட் பண்ணு.
இன்னும் ஒரு நூல் வந்து போதும்.
ஓகே,
வைங்க வைங்க வைங்க.
வரல வரல வரல.
இதான்
சுத்தியில் போட்டு தட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆ ஒரு நிமிஷம் அப்படியே இரு.
லைட்டானே
அப்படியே இரு, அப்படியே லூசு லூசு விடு, லூசு விடு. லைட்டாக லூசு.
நாங்கள் லூசு தான்.
ஏங்க
வரணுமா?
இல்லை இல்லை, லூசு லைட்டாக லூசு.
இருங்க இருங்க இருங்க, விடுங்க விடுங்க.
ஆ போதுங்க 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 போதும் சார், போதும் சார்.
ம் அந்த பக்கம் பார்த்துங்க.
உங்ககிட்ட பாருங்க சார்.
ஆ ஓகே.
டிகே சார், டிகே சார். சுத்தியில் சுத்தியில்.
இன்னொருத்த முடிஞ்சா?
கை பட்டு நீ அமுத்துனீங்கன்னா தான் சாவா. என்ன ஓடு தட்டிக்கிறேங்க, இருங்க. அங்கே 3 பேர் எப்படி போய் நிற்கிறது? 4 பேரா? இதுல நிக்கலாம். இதுல நிக்கலாங்க, கிட்ட கிட்ட நிக்கலாங்க. இல்லை ஒரே ஒரு ஷவல் மட்டும் போட்டு கொண்டாடுறீங்களா?
காங்கிரீட் போட்டு முடிச்சுட்டு கவர் பிளாக் வைக்கணும். கவர் பிளாக் வச்சா தான் வந்து ஆல் சைடு ஈக்குவலாக வந்து கவர் கிடைக்கும் நம்மளுக்கு. கவர் பிளாக் வச்சதுக்கப்புறம் தான் கீழே வந்து நம்ம தூக்கு பார்க்கணும். தூக்கு பார்த்ததுக்கப்புறம் கவர் பார்க்க இழுத்தோம்னா தூக்கு அவுட் ஆகிடும்.
இல்லைங்க பேசிட்டு இருக்கோம்.
நான் காங்கிரீட் ஓடிக்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் முடிச்சாச்சு, 10 பெட்டி முடிச்சாச்சு. இன்னொரு 4 பெட்டி இது போட்டுட்ருக்குறாங்க. அந்த பெட்டி மாட்டினது போடணும். அது இல்லாமல் 2 பெட்டி போடணும், அவ்வளோதான். இது போட்டாச்சுன்னா ஒரு 3 பெட்டி தான் இருக்குது. மீதி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 10 பெட்டி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 10 பெட்டியுமே தூக்கு பார்த்து எல்லாமே ப்ராப்பராக செட் பண்ணியாச்சு. இப்போ நாளைக்கு தான் இதை பிரிக்கணும். பெட்டி எப்போ பிரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கே பிரிச்சிடலாமா? சாயந்தரமானா பிரிக்கக்கூடாது. பெட்டி போட்டால் அடுத்த நாள் தான் பிரிக்கணும். 16 மணி நேரம் மினிமம் வந்து கேப் விட்டுறணும். 12லேருந்து 16 மணி நேரம் மினிமம் 12 மணி நேரம் அதை நம்ம வந்து பெட்டி போட்டு பிரிக்கக்கூடாது. அதுவும் 7 அடி பெட்டி பிரிச்சிங்கன்னா கண்டிப்பாக காங்கிரீட் கீழே இறங்கும், கிராக் வரும், லோடு எடுக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எக்காரணம் கொண்டும் பெட்டிகளை பிரித்து ஒரே நாள்லையே திருப்பி பெட்டி போடுற வேலை வச்சுக்காதீங்க. இல்லை பிரித்து அனுப்பாதீங்க. அன்றைக்கி போட்டால் நாளைக்கு, இன்றைக்கி போட்டால் நாளைக்கு தான் பிரிக்கணும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. காங்கிரீட் போடும்போதே கவனிக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஷார்ட்ரு கண்டிப்பாக போட்டிருக்கணும். 7 அடி பெட்டிலாம் போடும்போது முதல் நாளே போட்டிருக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி ஷார்ட்ரு போட்டு அடுத்த இது வந்து லேப்பிங்கெல்லாம் வச்சுருந்து நீங்கள் ஷார்ட்ரு போட்டால் அடுத்த நாளே பெட்டி போட்டுடலாம். நீங்கள் லேப்பிங் அதுக்கப்புறம் வைக்க போனீங்கன்னா அந்த 3 நாள் 4 நாள் ஆகிடும். ஷார்ட்ரு போட்டு அடுத்த நாளே பெட்டி போடுறது ரொம்ப நல்லது. அந்த ஷார்ட்ரும் ஒரு குட்டி காலம் தான், அதுவும் நம்மளுக்கு காலமாக நல்லா ஜாயிண்ட்டு நீட்டாக செட் ஆகிரும். காங்கிரீட் மிக்சிங் நல்லா பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மிக்சர் மிஷின் வச்சு போடுறது ரொம்ப நல்லது. அது மாதிரி வந்து எல்லா பெட்டியும் ஒரே நாள்லேயே போடுறதும் ரொம்ப நல்லது. நம்ம நின்று வேலை வாங்குறதுக்கு, ஆளுங்களை வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியாக இருக்கும். மிஷின் வச்சு போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த காஸ்ட் கண்ட்ரோலில் வரும். அது மாதிரி மணல், ஜல்லி எல்லாமே ஆர்டர் கொடுத்து ப்ராப்பராக வாங்கிக்கணும். இங்கெல்லாம் சந்து ஒரு ஒரு யூனிட்டாக தான் வாங்கி செய்ய முடியும். அந்த மாதிரி இடம் வந்து ரொம்ப சிக்கலான ஒரு இடம் இது.
ஆர்டர் நேற்றே கொடுத்து வச்சுட்டோம். அதனால் அப்படியே ஜல்லி மணல் அப்படியே கொண்டு வந்து நம்ம இறக்கிடுவோம். எதாக இருந்தாலும் உடனே கொண்டு வந்துடுவாங்க, ஒரு மணி நேரத்தில் கொண்டு வந்துடுவாங்க. சிமெண்ட்லாம் ஏற்கனவே இறக்கி வச்சுருக்கோம், ஸ்டாக் இருக்குது கையில். சிமெண்ட் இல்லைன்னா முன்கூட்டியே ஆர்டர் கொடுத்துடணும். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு மொதல் நாள் இல்லைனா அதுக்கு முன்னாடி நாளே சொல்லிடணும். அன்றைக்கி கேட்டோம்னா கிடைக்காது. அதனால் வந்து சிமெண்ட்டும் நம்ம பார்த்து சொல்லிக்கணும். ஆட்களும் தேவையான அளவுக்கு முன்கூட்டியே ரெடி பண்ணிடணும். காலைல சொல்லி கூப்பிட்டுக்கலாங்கிற மாதிரி நினைக்கக்கூடாது. தேவையான டூல்ஸு, வைப்ரேட்டரு, கரண்ட் இருக்கான்னு பார்த்துக்கணும். கரண்ட் இல்லைன்னா அதுக்கு என்ன செய்ய போகிறோன்னு பார்த்துக்கணும். தண்ணி அதுக்கு ரெடி பண்ணிக்கணும். இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம வந்து காங்கிரீட் போடும்போது காங்கிரீட் mixing ratio பார்த்துக்கணும். ப்ராப்பராக வந்து எக்ஸிக்யூஷன் பார்த்துக்கணும், தூக்கு பார்த்துக்கணும், காங்கிரீட் போட்டு வைப்ரேட்டர் பண்ணணும். எல்லாத்தையுமே ப்ராப்பராக எடுத்துகிட்டு வரணும். எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து நம்ம பிரித்து அடுத்த வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு வந்து பிரிச்சுட்டு செங்கல் எடுத்து வரி வச்சு வாஷ் பண்ணி கொடுக்க போகிறோம். காங்கிரீட் போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். தொடர்ந்து காங்கிரீட் ஓடிட்டுருக்கு, தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி வேலை வந்து ஓரளவுக்கு சிறப்பாக முடிய போகுது. காங்கிரீட் போடுறது எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். column concrete போடும்போதே கவனிக்க வேண்டிய விஷயங்களை வந்து ஓரளவுக்கு நம்ம சைட்லேருந்து தெளிவாக நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சைட்டில் நீங்கள் இப்படி தான் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. உங்களுடைய உறவினர்கள் யாராவது வீடு கட்டிட்டு இருக்கிறாங்கன்னா நம்மளோட சேனல் வந்து ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணலாம். நம்ம வந்து தொடர்ந்து சைட்லேருந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிறோம். நல்ல நல்ல தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். வீடு கட்டும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், ஒரு ஒரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்ம வந்து அதை விளக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோக்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா நிறைய பணம் செலவு பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து இந்த தகவல்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம இந்த மாதிரியான ஸ்டேஜ் ஸ்டேஜாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம், இந்தந்த வேலைகளை ஏன் இப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதையும் புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வர இன்ஜினியர்ஸுக்கு வந்து இந்த இதை தெரிஞ்சுக்கிட்டால் வேலை வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்குங்கிறதாலையும் இந்த வீடியோ நம்ம பண்ணுறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் அவங்க எனக்கு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.